ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரால விஷனோட செக்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடோட மியூசிக் ஹிட் ஆகுது. டீம் விஷனும் ரிங்குக்கு வராங்க. ரிங்குக்கு வந்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா பாலேமன் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, brock lesnar வந்து ஃபர்ஸ்ட் thanks பண்ணுறாரு. லாஸ்ட் வார் கேம்ஸ் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்ற மாதிரி thanks பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ட்ரூ மேக்கின்டயருக்கு thanks சொல்கிறாரு. நீங்கள் இந்த டீமுக்கு வந்து பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கும் thanks சொல்கிறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விஷனில் இருக்க ஒரு ஒரு மெம்பருக்கும் வந்து thanks சொல்கிறாரு. லோகன் பால்ட்ட என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, இந்த வேர்ல்டுலேயே நீங்கள் தான் பிக்கஸ்ட் ஸ்ட்ரீமர், ஸோ நீங்களும் இந்த வார் கேம்ஸ்லேருந்து எனக்கு ஹாப்பி தான். அண்ட் நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாலேமனோட விஷனில் இருக்கீங்க, ஸோ உங்களுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கும் thanks பண்ணுறாரு. நெக்ஸ்ட் பிரான்சன் ரீடுக்கு thanks சொல்லிட்டு என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ட்ரி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பயங்கரமாக சுனாமி போட்டீங்க, ஸோ ஆப்பனன்ஸால் அதுலேருந்து மீண்டு வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி அவருக்கும் thanks பண்ணுறாரு. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கருக்கு வந்து thanks பண்ணுறாரு சிஎம் பங்கை வந்து பின் பண்ணதுக்காக. ஸோ அப்படியே பார்லிமெண்ட் பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஆல்ரெடி இங்கே ரால பார்த்தீங்கன்னா ஒரு பேக் சைட் செக்மெண்ட் நடந்திருக்கும். இதுக்கு முன்னாடி பிரான் பிரேக்கரும் பாலேமனும் வந்து ஆடம் பேஸை போய் மீட் பண்ணுவாங்க. ஸோ உங்ககிட்ட நான் பேசணும். அதுக்கு வந்து ஆடம் பேஸ் என்ன கேட்பாருன்னா, மாஸ்க் மேன் யாருன்னு ஃபர்ஸ்ட் கேட்பாரு. ஸோ இவங்க என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு அதை பற்றி எந்த ஐடியாவும் கிடையாது, நான் அதுக்கு கில்ட்டி கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க பேசுவாங்க. சரி நம்ம பேசலாம்னு சொல்லி இவங்க மூணு பேர் பேக் ஸ்டேஜில் பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அதை அப்படியே இங்கே கனெக்ட் பண்ணால் பாலிமன் வந்து என்ன சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, வரப்போகிற ஜனவரியில் வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸோட ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி. ஸோ அன்னைக்கு வந்து பிரான் பிரேக்கர் விசஸ் சிஎம் பங்கான வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் நடக்கும். ஸோ அந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா 100% பிரான் பிரேக்கர் ஜெயிப்பாருன்ற மாதிரி அங்கே மேட்ச் அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் பண்ணுறாங்க. நான் பயங்கர ஷாக்கு. டேய் சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்ல பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சேன், இல்லை வெஸ்லிமேனியாக்கு பில்ட் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரா நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியர்ல வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. 100% cm punk வந்து லூஸ் பண்ணதான் வாய்ப்பு இருக்கு. நேற்றே நம்ம வெஸ்லிங் நியூஸ்ல நான் சொல்லியிருந்தேன், cm punk வந்து wrestlemania வரைக்கும்லாம் சாம்பியனாக இருக்க மாட்டாருன்னு. 100% cm punk வந்து டைட்டில் லூஸ் பண்றாங்க. நீங்க இது இன்னைக்கே எழுதி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் வந்து cm punk பத்தி பேசுறாரு. ஸோ லாஸ்ட் சர்வைவர் சீரீஸ்ல வந்து நீ கரியரே காலி பண்ணிருப்ப, நீ என் நெக்கை வந்து இன்ஜுரி பண்ணிருப்ப, ஸோ நான் இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ரெயின் பண்ணேன், நீ வந்து என் கரியரை வந்து 1 செகண்டே பிரேக் பண்ணியிருப்ப. ஸோ ரா நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியரில் பார்த்தீங்கன்னா நான் உன் கரியர் எண்ட் பண்ணுறேன், நான் கண்டிப்பாக வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜெயிப்பேன்னு சொல்லி பிரான் பிரேக்கர் ஒரு ஃபயரான ப்ரோமோ கொடுக்குறாருங்க. நீலாம் எனக்கு பெரிய ஆளே கிடையாது, பாஸ்ட்ல நீ அச்சீவ் பண்ணதை வச்சு தான் இப்போ நீ ஓட்டிட்டு இருக்கன்ற மாதிரி பேசுறாரு. உன்னோட ஒய்ஃபே வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட பெரிய ஸ்டார்ன்ற மாதிரி பேசி சிஎம் பங்கை பயங்கரமாக கலாய்க்கிறாருங்க. அண்ட் ஃபைனலாக பிரான் பிரேக்கர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, ஒன்னை நான் பீட் பண்ணி நான் தான் பெஸ்ட் இந்த வேர்ல்டுன்னு சொல்லி நான் ப்ரூவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த செக்மெண்ட் அங்கே முடியுதுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த மேட்ச்ல 100% பிரான் பிரேக்கர் தாங்க ஜெயிப்பாரு. ஸோ அவர் ஜெயிக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. அங்கேருந்து wwe வந்து இது எப்படி பில்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஸோ இப்போவே ரெண்டு ப்ரெடிக்ஷன் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா Roman Reigns versus Bron Breakker. ஆமாங்க, நெக்ஸ்ட் இயர் ராயல் ரம்பிள் பார்த்தீங்கன்னா romanreigns தான் ஜெயிப்பாருன்ற மாதிரி ரூமர் கிடைச்சிது. ஸோ romanreigns வந்து ராயல் ரம்பிள் ஜெயிச்சு பிரான் பிரேக்கரை வந்து சேலஞ்ச் பண்ண போறாரா இல்லை டேரக்டா சேலஞ்ச் பண்ண போறாரான்னு தெரியல. ஆனால் romanreigns versus பிரான் பிரேக்கருக்கான மேட்சும் நடக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா wwe வந்து பார்த்தீங்கன்னா romanreigns versus கோடிக்கான மேட்ச்லேயே வந்து ஸ்டிக் ஆகலாம். பட் என்ன கேட்டிங்கன்னா romanreigns versus Bron Breakker நடக்கிறத விட brock lesnar match தான் நடக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுவும் ஒரு ட்ரீம் மேட்ச் தான். ஸோ யாருக்கு தெரியுங்க, ரா நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியரில் வந்து பிரான் பிரேக்கர் ஜெயிச்சோன்னே brock lesnar music hit ஆகி brock lesnar வந்து பிரான் பிரேக்கருக்கு ஒரு எஃப்ஐ கூட போடலாம். பாலேமன் வந்து பிரான் பிரேக்கருக்கு அகேன்ஸ்டாக கூட திரும்பலாங்க.
ஸோ அப்படிலாம் நடந்துச்சுன்னா வேற லெவலில் இருக்குங்க. ஸோ நீங்கள் யார் வந்து வேர்ல்டு வெயிட் சாம்பியன்ஷிப் ரா நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியரில் ஜெயிப்பாங்களோ மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்காக நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.